ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பெரியகாடு புனித அந்தோனியார் ஆலயத்தில் திருவிழா நடந்துட்டுருக்கு மக்களே. அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். நம்ம நுழைவாயிலுக்கு வர்றதுக்கு முன்னாவே ஃப்ளெக்ஸ் எல்லாம் ஒட்டி புனித அந்தோனியார் திருத்தல திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளெக்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னால் பாருங்கள், இதுதான் சர்ச்சுக்கு போகிறதுக்குள்ள முன்னால் உள்ள என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம நுழைவாயிலுக்குள்ளால வந்தாச்சு. இப்போ பாருங்க, அதை சுற்றி எப்படி இருக்குது. ஒரு ஈவினிங் டைம் இருட்டுற அந்த நேரத்தில் அந்த கடலை சுற்றி எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. சூரியன் மறைஞ்ச பிறகு அந்த ஸ்கை எல்லாம், அந்த வானம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நைட்டு சூப்பராக இருக்குது. கடவுளின் படைப்பு எவ்வளவு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த லைட்ஸ் எல்லாம் அழகாக இருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம சர்ச் டெக்கரேஷன்ஸ் திருவிழாவில் என்னென்ன வச்சுருந்தாங்க இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு Sankar sindh lifestyle சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும், மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஈவினிங் டைம்னாலே கடற்கரை ஓரத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பட் இப்போ பெரிய காட்டில் திருவிழா, அப்போது கேட்கவா வேண்டும் மக்களே. எல்லா இடத்துலேயும் ஆர்ச்செல்லாம் வச்சு சூப்பராக லைட்ஸ் எல்லாம் போட்டு பாருங்கள். இங்கேருந்தே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஜொலி ஜொலிக்குது பார்த்தீங்களா? இன்னும் திருவிழா டைமுங்கிறதுனால நிறைய மக்கள், அதிகமான மக்கள் பீச்சுக்கு வந்திருந்தாங்க. சர்ச்சு திருவிழாவையும் பார்த்துட்டு நிறைய பேர் போகிறதுக்காக நாங்களும் நிறைய நேரம் பீச் பக்கத்துலேயே இருந்தோம். லைட்ஸ் எல்லாம் நிறைய செமையாக இருந்துச்சு. நிறைய கட்டுமரம் இருக்கு இல்லையா, நாங்களும் அந்த கட்டுமரத்தில் உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். எப்போதுமே பீச்சுக்கு வரும்போது ரியலி ஒரு ஹாப்பியஸ்ட், ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள் மக்களே, இவ்வளோ அழகாக இருக்குது. வானத்தை பாருங்கள், சன் செட் ஆகிற நேரம், சூரியன் பார்த்தீங்களா எப்படி இருக்குது. ஐயோ, இதெல்லாம் வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. இதெல்லாம் நீங்கள் ஒரு வாட்டி இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ மக்கள் அந்த இடத்துல இருக்காங்க பார்த்தீங்களா?
நீங்கள் நாகர்கோவிலில் உள்ளவங்களா மக்களே? அப்படின்னா பெரியகாடு அந்தோனியார் ஆலயத்தில் திருவிழா நடந்துட்டுருக்குது. நிச்சயமாக நீங்கள் திருவிழாவுக்கு வாங்க. திருவிழா 13 நாள் நடக்கும் மக்களே. 11ஆம் தேதி திருவிழா ஸ்டார்ட் ஆச்சு மக்களே. இன்னும் 24th வரைக்கும் திருவிழா இருக்குது. ஸோ நாகர்கோவில் மக்களா அப்படின்னா மறக்காமல் இந்த திருவிழாவுக்கு வந்து நீங்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. காடோட பிளெஸ்ஸிங்ஸை நீங்களும் வாங்கிட்டு போங்க. ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக உங்களுக்கும் இருக்கும். மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். சர்ச்சோட சேர்ந்து பீச் இருக்குது. ரியலி ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸாக இருக்கும். எப்போதுமே கடற்கரையில் அந்த இருக்கும்போது கடல் அலைகளை பார்க்கும்போதும் ஒரு அமைதி அந்த இடத்துல நமக்கு நிலவ மக்களே. ரியலி ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கேருந்து நீங்கள் பார்க்கும்போது சர்ச்சோட வியூ உங்களுக்கு தெரியுது இல்லையா? லைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா? அந்த ஃபுல் சரௌண்டிங் லொக்கேஷனும் அவ்வளோ பிரைட்னஸ்ஸாக சூப்பராக இருந்துச்சுது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா இதை விட அழகாக இருக்கும். இந்த ஆர்ச்சில் உள்ள லைட் செட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இப்படிப்பட்ட தருணங்களெல்லாம் நமக்கு எப்போதும் கிடைக்காது. சர்ச் வியூ இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. சர்ச்சு ஃபுல்லாக லைட்ஸ் போட்டு சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி ஆர்சி பீப்புளுக்கு வந்து திருவிழா தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான, அதை ரொம்ப செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப செலிப்ரேட் பண்ணுவாங்க. நாங்கள் நேற்றுக்கு போயிருந்தோம். அப்போது கூட மறைக்கல்வி ஆண்டு விழா ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக அந்த கிட்ஸ் எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரியலி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு மக்களே. நல்லா அழகாக ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க மறைக்கல்வி ஆசிரியர்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்களும் கொஞ்ச நேரம் அந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். லைட்ஸ் எல்லாம் மேலும் கீழுமா அப்படி வரதை பாருங்கள். சூப்பர்பாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் போட்டு அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
இந்த சான்ஸ் எல்லாம் நமக்கு மிஸ் பண்ணுனா ரியலி நமக்கு இன்னும் ஒரு வாட்டி திரும்ப கிடைக்காது. ஸோ மறக்காமல் வந்து பாருங்கள். அப்புறமும் திருவிழானாலே நமக்கு வந்து நிறைய கடைகள் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கிறது மாதிரி இது குலுக்கி சர்பத் பாருங்கள். இந்த பிரதர் குலுக்கி சர்பத் போடுறாங்க. உங்களுக்கு குலுக்கி சர்பத்னா தெரியும், grape flavour, mango flavour, orange flavour, இப்படி நிறைய ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்கோம். அந்த ஃப்ளேவரும் ஐஸு, அப்புறமா சப்ஜி விதை, அப்புறமா லெமன், இதெல்லாம் போட்டு அவங்க ஒரு குலுக்கு குலுக்குவாங்க பாருங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் சூப்பராக குலுக்கி அதை அடித்து கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் அதுக்கு பேர் குலுக்கி சர்பத். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இதை எல்லாரும் நீங்கள் குடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை குடிக்காதவங்க மறக்காமல் திருவிழா டைமில் எல்லா இடங்கள்லையுமே வச்சுருப்பாங்க. மறக்காமல் வந்து குலுக்கி சர்பத் வாங்கி குடிங்க, என்ஜாய் பண்ணுங்க. நம்மளோட லைஃப்பை நம்ம தான் ஹாப்பியாக வச்சுருக்கணும், நம்ம தான் என்ஜாய் பண்ணணும். ஒவ்வொரு மூமெண்ட்டையும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஐஸ்கிரீம் இருக்குது, பானிபூரி இருக்குது, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ இருக்குது. இதெல்லாமே நீங்கள் ரெகுலராக எந்த டைம் நீங்கள் பெரிய காட்டுக்கு வந்தாலுமே இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, பானிபூரி, ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்கும் மக்களே. நீங்கள் எந்த டே வந்தாலும், மோஸ்ட்லி நாங்கள் சண்டே போவோம். சண்டே வந்தீங்கன்னா ரியலாக நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். இந்த லைட்ஸை பாருங்களா, நைட்டு டைம் நாங்கள் எடுத்தோம். ஸோ இதனால் லைட்ஸ் வந்து கிளியராக கேப்சர் பண்ண முடிஞ்சது மக்களே. மற்ற டைம்னா எங்களுக்கு இந்த அளவுக்கு கேப்சர் பண்ணியிருக்க முடியுமான்னு தெரியல. ரொம்ப கிளியராக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. கொடி மரத்தை பாருங்கள், கொடி மரத்தை சுற்றி லைட்ஸ் போட்டிருக்காங்க. அந்த ஏரியா மக்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க, ப்ரோக்ராம்ஸ் பார்க்குறதுக்காக வந்திருந்தாங்க. என்ன சொல்லணும்னா அந்த ஏரியா மக்கள் ஃபுல்லாகவே அந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. அவ்வளோ ஈகராக அந்த இடத்துல வந்து ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கும் காடோட பிளெஸ்ஸிங்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கும். சர்ச்சுக்குள்ளே பார்த்தா நிறைய பீப்புள் அன்னைக்கு வந்திருந்தாங்க. ஏன்னா மோஸ்ட்லி திருவிழா டைமுங்கிறதுனால நிறைய பேர் வருவாங்க. அது மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரியலி ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக இருந்துச்சு. எல்லா மற்ற டைம்ஸில் நம்ம வந்து பெரியகாடு சர்ச்சுக்கு போகிறத விடையும் நேற்றுக்கு நாங்கள் போனது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
பெரியகாடு வந்தவங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இது நம்ம பெரியகாடு இப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். ஸோ நாங்கள் அதுலேயும் உட்காந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம், ஷூட் பண்ணிக்கிட்டோம். முக்கியமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து நிறைய பிளேசஸ் இருக்குது. நமக்கு தெரியாத பிளேசஸ் நிறைய இருக்கும். நம்ம ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் ரொம்ப அதிகமாக போய் நம்மளால் விசிட் பண்ண முடியாது. நம்மளை சுற்றி இருக்கிற பிளேசஸில் போய் நீங்கள் அந்த இடத்த மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணாலே போதும். சொர்க்கம் வந்து நம்மளை சுற்றியே இருக்குது. ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பாருங்க. சர்ச்சுக்கு போனோம், நாங்களும் ப்ரேயர் பண்ணிவிட்டு வெளியே வந்தோம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு இல்லையா மக்களே? டூரிஸ்ட் பிளேஸாக பார்க்குறதுக்காக கன்னியாகுமரி வந்திருக்கீங்களா அப்படின்னா மறக்காமல் பெரியகாடு அந்தோனியார் ஆலயத்தில் வந்து திருவிழா நடந்துகிட்ருக்கு. இங்கே வாங்க, காடோட பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிட்டு திருவிழாவும் பார்த்துட்டு திருவிழா கடையிலேருந்து நிறைய திங்ஸும் வாங்கிட்டு ஹாப்பியாக ஜாலியாக போங்க மக்களே. வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நாகர்கோவில் மக்களாக மறக்காமல் பெரியகாட்டு அந்தோனியார் ஆலயத்தில் வந்து திருவிழாவுக்கு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் திருவிழானாலே நிறைய கடைகள் இருக்கும் இல்லையா? ஃபேன்சி ஸ்டோர்ஸ், தின்பண்டங்கள் நிறைய இருக்குது, நிறைய இருந்துச்சு மக்களே. பார்த்தீங்களா, ஃபேன்சி ஸ்டோர். இன்னும் முக்கியமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவிழாங்கிற நேரத்தில் தேன்குழல் நாங்கள் வாங்காமல் போகவே மாட்டோம். அதை மட்டும் நாங்கள் மிஸ் பண்ணிடுவோமா என்ன? நாங்களும் அட்லாஸ்ட் மறக்காமல் தேன்குழல் வாங்கிட்டு போன மக்களே. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு அண்ணா தேன்குழல் வச்சிட்ருக்காங்க. இது வந்து ஒயிட் கலரில் இருக்கிறது சர்க்கரை பாகு. இந்த பிரதர் வந்து ஆயிலில் போட்டு எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, இதை சர்க்கரை பாகில் செஞ்ச தேன்குழல்.
எங்கள் ஊரில் இதை தேன் குழல்னு சொல்லுவாங்க மக்களே. உங்கள் ஊர்லெல்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது பக்கத்தில் பிளாக் கலரில் இருக்கு இல்லையா, அது கருப்பு கட்டி பாகில் செஞ்ச தேன் குழல். பார்த்தீங்களா? நாங்கள் கருப்பு கட்டி பாகில் செஞ்ச தேன் குழல் வாங்கினோம். சர்க்கரை பாகை விட கருப்பு கட்டி பாகில் செஞ்ச தேன் குழல் வந்து ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அது வந்து உடம்புக்கு நல்லது. கருப்பு கட்டி இல்லையா, அது வந்து உடம்புக்கு நல்லது. அதுக்கு பக்கத்தில் லட்டு, காரச்சாவு, பூந்தி, இன்னும் சுக்கு கருப்பு கட்டி எல்லாமே இந்த கடையில் இருந்தது. இன்னும் முக்கியமாக இங்கே பாருங்க மக்களே, பனை ஓலையில் செஞ்ச பெட்டி வச்சுருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில பார்த்தது, ரொம்ப ஆச்சரியமாக அதை பார்த்தேன். அந்த நம்ம இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி இந்த பண்டங்கள் வாங்குகிறோம் இல்லையா, இந்த பண்டத்தை வாங்கி நம்ம வந்து இந்த பனை ஓலையில் செஞ்ச இந்த பெட்டியில் நம்ம வாங்கி அதை தருவாங்க. அந்த பெட்டிக்கு மட்டும் 20 ருபீஸ் அப்படின்னாங்க. புரியுதுல்ல? இங்கே பாருங்கள், அந்த பிரதர் கையில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா 20 ருபீஸ் கொடுத்து அந்த பெட்டியை வாங்கி இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் அதில் போட்டு வீட்டுக்கு கொண்டு வரலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.